இனி என்ன யாரும் புரோகிதம் பண்ண கூப்பிடாதீங்க.
இதெல்லாம் இவர் பண்ணுவார்னு யாருக்கு தெரியும்?
இன்னியோட இந்த வேலைக்கு நான் தலை முழுகிட்டேன். இன்னியோட இல்ல, இந்த நிமிஷத்தோட தலை முழுகிட்டேன். வேணும்னா ஆட்டை மேய்க்கிறேன், மாட்டை மேய்க்கிறேன், இல்ல கோயில் வாசல்ல உக்காந்து பிச்சை எடுக்கிறேன். ஆனா என் உயிரே போனாலும் இந்த புரோகிதர் வேலையை பண்ணவே மாட்டேன்.
கடவுளே, என்ன தலையெழுத்து, நான் என்ன பண்ணுவேன்?
ஏ ராமா, யோசி, எதையாவது ஒன்றை யோசி. இல்லை என்றால் இன்று அம்மாவின் கையில் மாட்டுவது நிச்சயம்.
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருக்கிறாயா?
அட போனா போது விடுமா, எதுக்கு இவ்வளவு கோவம்? என்னதான் இருந்தாலும் லாமா இந்த குடும்பத்தோட வாரிசு தானே, அதுவும் ஒன்னே ஒண்ணு. சரி, கொஞ்சம் விளையாட்டு புத்தி தான், இனிமே எப்பவும் இப்படி பண்ண மாட்டான். நான் இருக்கேன்ல. என்ன சொல்லாங்க?
எடுத்துட்டு வா.
எதை எடுக்கணும்?
அம்மாவோட செருப்பு எடுத்துட்டு வா. இவங்களே சுயமா ராமனை தேட போறாங்களாம். ஒருவேளை ராமன் கிடைத்து விட்டால் பிரளயம் வந்துவிடும், பூமி பிளந்து விடும், மின்னல் கண்ணை பறிக்கும், வானம் இடிந்து கீழே விழும்.
விழுந்துச்சு விழுந்துச்சு, வானம் இடிஞ்சு விழுந்துச்சு.
அம்மா
லாமா என்ன மேல இருந்து குதிச்சா?
தூக்குங்க.
எதை தூக்கணும்?
இவரதான் இடுப்பு உடைஞ்சு கிடக்குறாரே, தெரியலையா? தூக்கு.
வேண்டாம் அம்மா, அம்மா வேண்டாம், அம்மா, அம்மா வேண்டாம், வேண்டாம், அம்மா வேண்டாம். களைப்பாக உள்ளது. என்ன சொல்றாங்க?
லஜ்ஜையற்றவனே, பாவி, துஷ்டா.
என்ன சொல்கிறாய்?
இப்படி நான் சொல்லவில்லை, அம்மா சொல்கிறார்கள். சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, சோம்பேறி, தண்டசோறு.
போதும் போதும், மேற்கொண்டு என்னவென்று சொல்.
இதற்கு மேல் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? உனக்கு என்ன தைரியம் இருந்தால் அத்தகைய மகா பண்டிதர் தாத்தாச்சாரியாரை பகைத்துக் கொள்வாய். இந்த ஊரே உன்னை தள்ளி வைத்து விட்டதே. உன்னோடு யாரும் எந்த சம்பந்தமும் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை.
எப்படி சிலுக்கலாம் பாருங்களேன்.
சிரிக்காமல் என்ன செய்வது? என்னை தள்ளி வைத்து இந்த கிராமம் நல்ல வேலைதானே செய்துள்ளது. நான் யாரிடமெல்லாம் கடன் வாங்கினேனோ அவர்கள் கடனை திருப்பிக் கொடு என்று என்னை நெருங்க மாட்டார்கள், தொந்தரவும் செய்ய மாட்டார்கள்.
சீச்சி, உன்னை போல் கபடனை பார்த்ததே இல்லை. இந்த ஊரை எரிந்து பற்றிக் கொண்டாலும் அதில் குளிர் காயும் சந்தர்ப்பவாதி.
அவங்க சொன்னாங்களா?
இல்லை, நான் தான் சொல்கிறேன். இனி எப்பொழுதும் உன் முகத்தை காட்டாதே.
அம்மாவுக்கா?
இல்லை, எனக்கு இன்றோடு எல்லாம் மறந்து விட்டது.
நேக்கும் அம்மாவுக்குமா?
இல்லை, நேக்கும் நோக்கும் தான்.
ஏய், இங்க பார் சாரதா. அம்மா, ஓ அம்மா நில்லுங்க, கேளுங்க அம்மா.
என்ன இப்படி உட்காந்துட்டலாமா? கோவப்பட்டு போலாங்க, நிறுத்து.
அடவிடப்பா, போகட்டும், எங்கும் போக மாட்டார்கள். குண்டப்பா, மிகவும் பசியாக உள்ளது, ஏதாவது சாப்பிடுவோம். கல்யாண சமையல் சாதம் மிஞ்சி இருக்குமே, சாப்பிடுவோமா? வா.
யாருக்கும் முகம் காட்ட அருகதை இல்லாத ஒருவர் முகம் கழுவி என்ன செய்வார்? பழைய குச்சிகள் பாழாகிவிட்டன, அதனால் தான் தூக்கி எறிந்தேன். முன்னாடி இருக்கும் சொம்பில் புதியவை உள்ளன, எடுத்துக்கொள். காய்கறிகளை வாங்கச் சென்று கலகத்தை உருவாக்கி வந்துள்ளீர். அதனால் என்ன லாபம் கிடைத்தது? இனி வீட்டை விட்டு வெளியே காலடி எடுத்து வைக்க முடியுமா? அதான் இந்த கிராமமே உங்களை தள்ளி வைத்துள்ளதே. வெளியே செல்வதென்றால் வேஷ்டியும் அங்கவஸ்திரமும் பெட்டி மேல் வைத்திருக்கிறேன், உடுத்திக் கொள்ளவும்.
புறப்படு ராமா, வெளியே சென்று கிடைத்த தண்டனைக்கான ஆனந்தத்தை அனுபவி. வணக்கம் கண்ணம்மா, நல்லா இருக்கீங்களா? அட வணக்கம் ஐயா.
ஏய் வாப்பா, ஓடிடலாம்.
அட
வா, இந்த பக்கம் வா.
வீட்டில் நலம் தானே? அட
பார்த்தாயா ராமா, உன் தண்டனையின் பெருமையை? இனி இவர்கள் உன் நிழலை கூட தொடும் சாகசத்தை செய்ய மாட்டார்கள்.
உண்மைதான் பட்டு, பிரமாதம், அளவில்லா ஆனந்தம். அது சரி, அங்கு சிரித்துக் கொண்டு வருகிறாரே, அவர் நம் புரோகிதர் தானே?
நல்லா இரு, நல்லா இரு, நீடோடி வாழ்.
உம் ம் சரி.
என்ன?
என்ன?
ஏன் இப்படி மாட்டு வண்டிக்கு கீழே வந்து அமர்ந்து விட்டீர்கள்?
வெளியில வெயில் கொளுத்துது, அதனால தான் இங்க வந்து உட்காந்தேன். உட்காந்து உட்காந்து களைச்சு போயிட்டேன். இப்ப எழுந்திருச்சு போறேன்.
ஆ, இருங்கள் புரோகிதரே, நேற்று கல்யாணம் வேண்டாம் என்று ஓடிவிட்டேன். நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீர்கள் அல்லவா?
கொஞ்சம் கூட இல்ல. ஏய், கமண்டலத்தை விடு,
உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையாவது வாங்கிச் செல்லுங்கள்.
அப்புறமா வாங்கிக்கிறேன். இப்ப கமண்டலத்தை கொடுப்பா.
ஆ, அப்புறம் என்னால் கொடுக்க முடியாவிட்டால்?
உன் கல்யாணத்துக்கு என் மொய்யா நினைச்சுக்கோ, இந்த கமண்டலத்தை கொடுப்பா.
கல்யாணம் நடக்காமல் நின்று விட்டதே.
நடக்கிறப்ப மொய்யா நினைச்சுக்க, இப்ப கமண்டலத்தை விடுப்பா.
ஆ, அப்படி என்றால் நான் உங்களுக்கு பட்ட கடனை அடைக்க வேண்டாமா?
நீ எந்த கடனையும் அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை இங்கிருந்து போக விடு.
அது எவ்வாறு சரி, கொஞ்சமாவது வாங்கிக் கொள்ளுங்கள்.
வச்சுக்க, எல்லாத்தையும் நீயே வச்சுக்க.
ஐயோ புரோகிதரே!
இதையும் வேண்டாம், உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுடுப்பா.
வணக்கம் ஜமீன்தார் ஐயா.
இதையும் கொடுங்கள். வணக்கம் ஐயா. யா யார் நீங்கள்?
நான் தான் ராமன், ராமகிருஷ்ணன். மாடுகளை வாங்க உங்களிடம் கடன் வாங்கினேனே, இத்தனை வருடங்களாகிவிட்டது, அசலும் இல்லை வட்டியும் இல்லை. எப்படி நீங்கள் என்னை மறக்க முடியும்?
எல்லாம் காலத்தின் கோலம் தம்பி. சீக்கிரமாகட்டும் ஐயா, நேரமாகிறது. அது ஒன்றுமில்லை ஐயா, நேற்று குளிக்கும் பொழுது வழுக்கி விழுந்து விட்டேன். தலையில் அடிபட்டு விட்டது. சுய நினைவை இழந்து விட்டேன். எதுவும் ஞாபகத்தில் இல்லை.
ஓஹோ ஓ
எதுவும் ஞாபகத்தில் இல்லை என்றால் கொடுக்கல் வாங்கலுக்கு ஏது வழி? நீர் யாரென்றே எனக்கு தெரியாது.
ஓஹோ ஓ
நீரும் எம்மை மறந்துவிடும். வருகிறேன். வணக்கம் ஐயா.
ஆ, சற்று நில்லுங்கள். அப்படி என்றால் முழு கடனும் தள்ளுபடியா?
என் மறதி சொல்லும்படி உங்கள் கடன் தள்ளுபடி. ஆளை விடும் ஐயா.
வாழ்த்துக்கள் ராமா, உன்னுடைய கடன்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டன.
சரிதான், அந்த தாத்தாச்சாரியார் பெரும் உதவி செய்துள்ளார். போகட்டும், மிகவும் உழைத்து விட்டோம், சற்று ஓய்வெடுப்போம். பட்டு, பயங்கரமாக பசிக்கிறது. அம்மா எதுவும் அனுப்ப மாட்டாள். கடையில் வாங்கி சாப்பிடுவதற்கு கையில் பணம் இல்லை. இன்று உபவாசத்தை விட வேறு வழி இல்லை.
இந்தா சாப்பிடு.
என்னது இது?
உணவு சாரதா அனுப்புனா.
எனக்கு தெரியும், யார் என்னை பற்றி கவலைப்படாவிட்டாலும் நிச்சயம் அவள் என்னை பற்றி கவலைப்படுவாள். சாரதா வரவில்லையா?
இல்ல, உன் மேல கோவமா இழுக்கா. உன் முகத்துல கூட முழிக்க மாட்டாளாம்.
அட போடா, அதோ அந்த மரத்தின் பின்பு ஒளிந்திருக்கிறாள்.
பொய் சொல்லாத. இந்த மரத்துக்கு பின்னாடி இல்ல, அந்த மரத்துக்கு பின்னாடி இழுக்கா.
ஐ
நான் மாட்டி விட்டேனே.
ஏன் குண்டப்பா, இதில் ரொட்டி உள்ளது, கூட்டு உள்ளது, இனிப்பு இல்லையே. நீ போய் அவளிடம் கேட்டு வா, ஏன் இனிப்பு செய்யவில்லை என்று.
ரொட்டியோட சேர்த்து இனிப்பு எதுக்கு செய்யலன்னு கேட்கலாம் போல.
இத அனுப்புனா திங்கலையா?
பைத்தியமா உனக்கு? நான் சுத்த சைவம், காலணியை தின்ன மாட்டேன்.
பார்த்தாயா பார்த்தாயா இவர் கொழுப்பை? இன்னும் எத்தனை காலம் இப்படியே வாழ்வாய்? கிடைத்த இடத்தில் உறங்குவது, கிடைத்ததை சாப்பிடுவது, என்னை பற்றியும் அம்மாவை பற்றியும் கவலை உண்டா? இந்த வாழ்வை வாழ்வதை விட மூழ்கி சாகலாம்.
கொஞ்சம் அதிகமாக உள்ளது.
எனக்கு கோபம் வருகிறதை, என் செய்வேன்?
இல்லை, கூட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக உள்ளது.
அப்பொழுது தூக்குங்கள். தண்ணீர் சொம்பை சொன்னேன், தூக்கி குடியுங்கள். பார்த்தாயா குண்டப்பா, என்ன சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை. என்னை பற்றிய கவலையை விட நீ இவருடைய நண்பன் தானே. உன்னுடைய குடும்ப சூழலை பற்றி கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்கிறாரா? அந்த ஜமீன்தார் மாட்டை இவனிடமிருந்து பறித்தது மட்டுமில்லாமல் இப்போ என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒரே நாளில் மொத்த வயலையும் உழுது பயிரை அறுவடை செய்து உரிய நேரத்தில் கடனை அடைக்கவில்லை என்றால் பாவம் இவன் வீட்டையும் பறித்துக் கொள்வான். சூழ்ச்சிக்கு மொத்த உருவம். நீதான் அறிவாய் அல்லவா குண்டப்பா தந்தையின் உடல்நிலை எவ்வளவு மோசமாக உள்ளதென்று. இந்த நிலையில் இவன் எப்படி அந்த காரியத்தை செய்து முடிப்பான்?
என்ன நண்பா, ஏன் என்னிடம் கூறவில்லை? நண்பன் என்றால் உன் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கையில் இருப்பது என்ன?
தங்க காசு. இப்போதைக்கு என்கிட்ட இழுக்கிறது இதுதான்.
அப்படியா? எங்கே அதை என்னிடம் கொடு.
பாவம் இவனுக்கு உதவி செய்வதை விட்டுவிட்டு இருக்கிற ஒரு தங்க காசையும் நீ ஆட்டையை போட்டு விட்டாய். கடவுளே, அழைத்துச் செல் என்னை உன்னிடம், இவ்வுலகிலிருந்தே அழைத்துச் செல்.
சொன்னதை அப்படியே செய்ய வேண்டும், புரியுதா?
ஆ,
என்னை பொறுத்தவரையில் குண்டப்பா, நமக்கு தான் நல்ல காலம் பிறந்து விட்டதே. பிறகு நாம் எதற்காக யோசிக்க வேண்டும்? பழைய வீட்டை இடித்துவிட்டு புதிதாய் பெரிய வீடு கட்டுவோம். ஏன் நம் ஜமீன்தார் வீட்டை போல புது பொலிவுடன் பிரம்மாண்டமாய், சரியா?
சரிதா சரிதான்.
அம்மாவும் பாவம் எப்பொழுதோ கூறினாள், நடந்து நடந்து கால்கள் சக்தி இழந்து விட்டன என்று. <laughs> அவர்கள் ஊரை சுற்றி பார்க்க நான்கு குதிரைகள் பூட்டிய வண்டியை செய்ய சொல்லி இருக்கிறேன்.
நான்கு குதிரைகளா?
தெனாலிராமனின் அம்மாவாயிற்றே.
கொஞ்சம் அதிகமாகுது, ஆனாலும் பரவாயில்ல, நடத்து நடத்து.
<laughs> அது சரி குண்டப்பா, நான் உன்னிடம் அந்த உன்னிடம் அந்த பண மூட்டையை ஜாக்கிரதையாக வைக்க கொடுத்தேன் அல்லவா? அது பத்திரமாக உள்ளதா?
இதோ எங்களுக்கு.
ஓ,
அட
என்ன காரியம் செய்து விட்டாய் குண்டப்பா? இந்த ஊர் மக்களுக்கு நம்மிடம் இவ்வளவு பணம் இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் நமக்கு தான் ஆபத்தாகிவிடும். புறப்படு சீக்கிரம்.
என்றால்
லாமா, அந்த தங்க காசை எடுக்க விடு.
விடு, பரவாயில்லை. ஒன்று இரண்டு தவறி விழுந்தாலும் என்ன பெரிதாக இழக்கப் போகிறோம்? நம்மிடம்தான் அளவற்ற செல்வம் உள்ளதே. வாப்பா.
ஆ, சுத்த தங்கம் ஐயா.
தங்கமா?
சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ
ஆனா லாமா, என்கிட்ட நீ சொல்லவே இல்ல. இவ்ளோ சீக்கிரம் இவ்ளோ தங்க காசுகள் எங்க இருந்து கிடைச்சது?
எனக்கு கிடைத்த விஷயத்தை விடு. உன் தந்தையின் வயலில் மிகப்பெரிய புதையல் ஒன்று புதைந்திருக்கின்றது.
என்னது உண்மையா? என் அப்பாவோட வயல்ல பெரிய புதையல் இருக்கா?
சத்தியமா சொல்றேன் குண்டப்பா, யாரும் இல்லாத நேரமாக பார்த்து இதோ என் கைக்கு கிடைத்த சில தங்க காசுகளை கொண்டு வந்து விட்டேன். மீதம் இருக்கும் புதையலை நாளை கண்டுபிடிப்போம். கிடைப்பதில் பாதி பங்கு எனக்கு, மீதி பங்கு உன் தந்தைக்கு. இந்த புதையலை பற்றி யார் காதிலும் விழக்கூடாது என்று ஆண்டவனை வேண்டிக்கொள். அப்படி விழுந்தால் அவர்கள் நம்மை விட முந்திக் கொண்டு நம் புதையலை எடுத்துச் செல்வார்கள். ஏனென்றால் யார் வயலை உழுவார்களோ அவர்களுக்குத்தானே புதையல் கிடைக்கும். காதில் விழுந்ததா?
ம், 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 ம்.
நீங்க செஞ்ச வேலைக்கு நன்றி சொல்றதை விட உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட ஒன்றும் இல்லை.
அட, இதில் நான் செய்தது என்ன இருக்கின்றது? செய்ததெல்லாம் இந்த கிராமத்து மக்கள் தான். இரவு முழுவதும் பாடுபட்டு இந்த வயலை உழுது உங்கள் பிரச்சனையை தீர்த்து விட்டார்கள். உங்கள் நன்றிக்கு இவர்கள்தான் பாத்திரமானவர்கள்.
அட போயா, நீயும் உன் பாத்திரமும் பூரா வயலையும் உழ வச்சுட்ட, அதுவும் பொய் சொல்லி.
உயிரே போனாலும் ராமன் பொய் சொல்ல மாட்டான் என்று இந்த கிராமத்திற்கே தெரியும் ஜமீன்தாரே.
வயல்ல புதையல் இருக்குன்னு சொன்னியே, அது பொய் இல்லையா ராமா?
முற்றிலும் இல்லை. சில நாட்களுக்கு பிறகு இந்த நிலத்தில் விளையும் விளைச்சலானது கோபால் அண்ணனுக்கு அதைவிட சிறந்த புதையல் ஒன்று இருக்க முடியுமா? இதுதான் உண்மையான புதையல் புரோகிதரே. நம் நாட்டு விவசாயி கஷ்டப்பட்டு உருவாக்கும் புதையல். ஆனால் துரதிருஷ்டவசம் என்னவென்றால், இந்த ஜமீன்தார் போன்றவர்களால் அவதிப்படும் ஏழை விவசாயிகளுக்கு இரண்டு வேளை போஜனமும் கிடைப்பதில்லை, சுயமரியாதையும் கிடைப்பதில்லை. இன்னும் எத்தனை நாள்? என்றாவது ஒரு நாள் இந்த அநியாயத்தை எதிர்த்து போராட ஒருவன் வருவான். அவன் உம்மை போன்ற ஜமீன்தார்களை அழித்து ஏழை விவசாயிகளின் வாழ்க்கையில் ஒளியேற்றுவான். சரி சரி, மிகவும் பாடுபட்டு விட்டோம். இனி ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் இது. அம்மா, இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஐயையோ, நீயுமா? இரவு முழுவதும் உழுதாயா? புதையலுக்காக ஆசைப்பட்டா? ஐயோ அம்மா, ஒரு வார்த்தை என்னிடம் கூறியிருக்கலாமே. அம்மா அம்மா வேண்டாம் அம்மா, என்னை மன்னித்து விடம்மா. நான் உன் செல்ல மகன் அல்லவா? இரக்கம் காட்டம்மா. வேண்டாம் வேண்டாம், கெஞ்சி கேட்கிறேன்.
எப்படி இருக்கிறது?
ம், கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறது, ஆனால் பரவாயில்லை, ருசியாக இருக்கிறது.
நான் கேட்டது உன் கையில் இருக்கும் இந்த பழத்தை பற்றி இல்லை ராமா.
ம்,
நீ எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நீ ஒரு உதவி செய்தாயே, அந்த புண்ணிய காரியத்தின் பலனை பற்றி கேட்டேன். எனக்கு ஒரு விஷயத்தை கூறு ராமா. ஒரு நிராதாரிக்கு உதவி செய்யும் போது உனக்கு எப்படி இருந்தது?
நிறைவாக இருந்தது முனிவரே. ஒருவருக்கு உதவி செய்ய யாருக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்காது? அதிலும் கோபால் என் நண்பனின் தந்தை. அவருக்கு உதவி செய்வது என் கடமைதானே.
மனிதாபிமானம் காட்டுவதும் ஒரு கடமைதானே?
ம் ம் ம்
அக்கடமையை செய்வது உன் தர்மம்.
ம்
உன் தந்தையின் நண்பர் போல இவ்வுலகில் இன்னும் எத்தனை ஆதரவற்ற மனிதர்கள் இருப்பார்கள்.
ம் ம்
அவர்களுக்கு உன் தேவை இருக்கிறது.
அவர்களுக்காக நீ ஏதேனும் செய்யலாமே.
அடடடடா, ஏன் என்னை மாட்டி விடுகிறீர்கள்? நானும் எல்லோரையும் போல ஒரு சாதாரண மனிதன் தான். என் பிரச்சனைகள் எனக்கு உண்டு, மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்வேன்?
உன் புத்தியை தீட்டி ஒரு மகத்தான காரியம் செய்த நீயா இப்படி பேசுகிறாய் ராமா? நீதானே சற்று நேரத்திற்கு முன்பு அந்த வியாபாரியின் அநியாயத்தையும் சூழ்ச்சியையும் எதிர்த்து நியாயத்திற்காக போராடினாய்.
ஏதோ ஒரு உணர்ச்சியில் செய்து விட்டேன். பதிலுக்கு என் உயிரை எடுக்கப் போகிறீர்களா? சரி, நான் ஓய்வெடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பிறகு சந்திப்போம்.
சரி, இனி நீ உழைக்க வேண்டிய அவசியம் இல்லாமலேயே உன் வாழ்நாள் முழுவதும் நீ ஓய்வெடுக்குமாறு நான் உனக்கு ஒரு வழி காட்டட்டுமா ராமா?
உழைக்காமலேயே கிடைக்குமா?
ஆம், உண்மைதான். பொன், பொருள், புகழ் எல்லாம் உன்னிடம் இருக்கும். அவையெல்லாம் உன்னிடம் கொட்டிக் கிடக்கும் போது நீ உழைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
ஒரு பேச்சுக்கு கூட உழைக்க வேண்டாமா?
நூற்றுக்கு நூறு உண்மை
என்றால் அம்மா, சாரதா, சாரதாவின் வீட்டார் அனைவரையும் திருப்திப்படுத்த எதுவும் செய்ய வேண்டாம்.
ஆம், என் வார்த்தைகளை நீ நம்பு.
அப்படி என்றால் அந்த உபாயம் என்னவென்று கூறுங்கள்.
நீ உடனடியாக காளிமாதா ஆலயத்திற்கு செல். அந்த தாயின் பாதங்களுக்கு உன்னை சமர்ப்பித்துக் கொள். நான் இப்பொழுது கூறப்போகும் மந்திரத்தை ஸ்ரத்தையுடன் ஜபம் செய். உன் வாழ்க்கையின் இலக்கும் அந்த பிரம்மன் எழுதிய உன் தலையெழுத்தும் உனக்கு தெளிவாகப் புரியும்.
ஜெய் மகாகாளி. அம்மா மகாகாளி, ஹே லோகமாதா, என் பிரணாமங்களை ஏற்றுக்கொள் தாயே. எல்லாவற்றையும் அறிந்த தாய் நீ. நான் எதற்கு இங்கு வந்தேன் என்பதையும் அறிவாய். நான் உன்னை பூஜிக்க வந்துள்ளேன் அம்மா. உன்னை பிரசன்னம் செய்து கொள்ள என்னை நான் உனக்கு சமர்ப்பணம் செய்ய வந்துள்ளேன். நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு தாயே. ஜெய் மகாகாளி.